லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு சிலுவையில் கூறிய மரணத்தின் விளிம்பின் வார்த்தைகள், கடைசி நிமிட வார்த்தைகள். முதலாவது வார்த்தையாக, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று கடைசி நிமிடமும் எங்களுக்காக பரிந்து பேசுகிறார். இரண்டாம் வார்த்தையாக கள்ளனை பார்த்து கூறுகிறார், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மூன்றாவது வார்த்தையாக தனது தாயையும் சீடனையும் பார்த்து கூறுகிறார், தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே, இதோ உன் மகன் என்றார். பின் அந்த சீடனை நோக்கி, இதோ உன் தாய் என்றார். நான்காவது வார்த்தையாக கைவிடப்பட்ட நிலையில் தேவனிடத்தில் கூறுகிறார், ஏலி ஏலி லாபா சமக்தானி என்று சொல்லுகிறார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். ஐந்தாம் வார்த்தையாக தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தாகமாயிருக்கிறேன் என்று அவர் பதறுகிறார், கதறுகிறார். எல்லாம் முடிந்தது. ஆறாவது வார்த்தையாக சொல்லுகிறார், எல்லாம் முடிந்தது என்று சொல்லுகிறார். ஏழாவது வார்த்தையாக உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று பிதாவிடத்தில் தன்னைத்தான் ஒப்பு கொடுக்கிறார். இப்படியாக சிலுவை பாட்டை ஏற்று எங்களுக்காக இரத்தம் சிந்தி மரித்தார். அவருடைய கல்வாரி இரத்தத்தினால் நாங்கள் மீட்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். இன்றும் நாங்கள் எங்களை நாங்கள் ஆராய்ந்து அறியாதபடி இருக்கிறோம். இன்றும் அவர் எங்களுக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள், பரிசுத்த வாழ்க்கையில் நடந்து வாருங்கள், அவருக்கு பிரியமான வாழ்க்கைகளை வாழுங்கள். நாங்கள் பாவங்களுக்குள்ளே விழுந்து மாய்ந்து போவது அவருக்கு பிரியமல்ல. அவர் எங்களுக்காக சிலுவை ஏந்தி மரித்தார், எங்களுக்காக ரத்தம் சிந்தினார். அவருடைய வழியில் வருகிறவர்களுக்கு நித்தியமான பரிசுத்த வாழ்வு உண்டு. நித்திய ஜீவனை பெறுவீர்கள். மரணமில்லா வாழ்க்கை, நித்திய பெருவாழ்வு உங்களுக்காக காத்திருக்கிறது. மனம் திருந்துங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வருகை சமீபமாயிருக்கிறது. அவர் உங்களை அழைக்கிறார். அவருடைய வழிகளில் வருகிறவர்களுக்கு நிச்சயமாக விடுதலை உண்டு. அவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராயிருக்கிறார்.